Y T ஸ்டுடியோல உங்களுக்கு வியூஸ் குறையுதா? அப்ப காரணம் நீங்க தான். Y T ஸ்டுடியோவை பத்தி உங்களுக்கு ஃபுல்லா நாலேஜ் இல்ல. Y T ஸ்டுடியோனா என்னன்னா உங்களுடைய வியூஸ் And வாட்ச் ஹவர்ஸ் இதெல்லாம் அனலிட்டிக்ஸ், அதாவது எந்த அளவுக்கு ரீச் ஆயிருக்கு அப்படின்னு பாக்குறதுக்கான ஒரு இடம் தான் Y T studio. Y T studio dashboard இருக்கு பாத்தீங்களா, அதுல நீங்க குறைஞ்சா ஃபீல் பண்ண வேண்டாம். அது எப்படி செயல்படுதுன்னா, நீங்க யூடியூப் ஆரம்பிக்கிறீங்க பாத்தீங்களா, ஃபர்ஸ்ட் டே நீங்க டேட்டை கணக்கு பண்ணாதீங்க. டே ஃபர்ஸ்ட் டே அந்த டேவ்ல இருந்து நீங்க கண்டினியூஸா டுவெண்ட்டி எயிட் டேஸ், அதாவது நீங்க கணக்கு பண்ணிக்கோங்க. நீங்க டேட்டை கால்குலேட் பண்ணக்கூடாது, டேவை மட்டும் கால்குலேட் பண்ணுங்க. இப்போ நீங்க எக்ஸாம்பிள் பத்தாம் தேதி ஆரம்பிச்சீங்கன்னா அந்த பத்துல இருந்து எத்தனாம் தேதி வரைக்கும் கணக்கு பண்ணா நமக்கு இருபத்தி எட்டு வருதுன்னு பாத்துக்கோங்க. அதுதான் ஒரு மாசம். யூடியூப் அப்படிதான் ஒரு மாசத்துக்கான வியூவர்ஸ் And வாட்ச் ஹவர்ஸை நமக்கு காட்டும். நீங்க யூடியூப் ஆரம்பிச்ச புதுசுல உங்களுடைய வியூஸ் வாட்ச் ஹவர்ஸ் வேற லெவல்ல போயிட்டு இருக்கும். கொஞ்ச நாளைக்கு அப்புறம் வியூஸ் வாட்ச் ஹவர்ஸ் எல்லாம் குறையும். உங்களுக்கு ஏன் குறையுதுன்னே தெரியாது. அதுக்கு பேரு குறையிறது கிடையாது, கால்குலேஷன். அதாவது ஒன் மந்த்துக்கான கால்குலேஷன் வந்து இப்ப உங்களுக்கு ஒரு ஹையஸ்ட் ஒரு ஒன் லேக் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்ப வந்து ஒன் மந்த்துக்கு அப்புறம் உங்களுடைய கால்குலேஷன் எப்படி மாறுதுன்னா, இருபத்தி எட்டு நாள் ஒன் மந்த் எப்படி கால்குலேட் பண்ணணும்னு நான் சொல்லிட்டேன். அந்த இருபத்தி எட்டு நாள் அடுத்து ஒரு நாள் இருபத்தி ஒன்பது நாள் போகுது பாத்தீங்களா, அந்த இருபத்தி ஒன்பதை கூட்டிப்பாங்க. ஃபர்ஸ்ட் நீங்க ஸ்டார்ட் பண்ணீங்க பாத்தீங்களா, அந்த ஒரு நாளை கழிச்சிடுவாங்க. இப்போ ஒரு நாளை கழிச்சிட்டாங்க, இங்க இருபத்தி ஒன்பதா சேர்த்துட்டாங்க. இப்போ நீங்க இந்த ஒரு நாள் ஃபர்ஸ்ட் நாள்ல உங்களுக்கு நிறைய வாட்ச் ஹவர்ஸ் கிடைச்சிருக்கும். உதாரணம் ஒரு பத்து வாட்ச் ஹவர்ஸ் கிடைக்குதுன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருபத்தி ஒன்பது கூட்டுறாங்க பாத்தீங்களா, அந்த நாள்ல உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸே இல்ல. என்ன ஆகும்னா இப்போ ஒன் டே கழிக்கிறாங்க பாத்தீங்களா, அதுல வந்து உங்களுக்கு பத்து மணி நேரம் அப்படியே கழிஞ்சு போயிடும். புதுசா ஒன் டே கூட்டுறாங்க பாத்தீங்களா, அதாவது இருபத்தி ஒன்பதாவது நாள் உங்களுக்கு கூட்டுறாங்க பாத்தீங்களா, அதுல ஜாயிண்ட் ஆயிடும். சோ உங்களுக்கு புது நாள்ல ஒரே ஒரு வாட்ச் ஹவர்ஸ் கூட கிடைக்கலனாலும் அந்த இருபத்தி ஒன்பதாவது நாள் வந்து திரும்பவும் இருபத்தி எட்டு கூட சேர்ந்துரும். ஃபர்ஸ்ட் இருந்த இருபத்தி எட்டு நாள் வந்து மைனஸ் ஒன்ல போயிடும். நல்லா உங்களுக்கு புரிஞ்சுதா? ஃபர்ஸ்ட் வந்து ஒரு நாளை கழிச்சிடுவாங்க, நெக்ஸ்ட் நாளை சேர்த்துப்பாங்க, திரும்பவும் இன்னைக்கு இருபத்தி எட்டு நாள் கணக்கு பண்ணுவாங்க. நல்லா புரிஞ்சுக்குங்க. இப்போ இன்னைக்கு இன்னில இருந்து நீங்க இருபத்தி எட்டு நாள் கணக்கு வச்சுக்கோங்க, அதுதான் ஒரு மாசம். சோ அதுக்கு உண்டான கால்குலேட் தான் இன்னைக்கு இருக்கும். இதுவே நாளைக்குன்னா நாளைக்குல இருந்து பேக்ல என்ன டேஸ் இருக்கோ அதுதான் ஒரு மாசம், அதை தான் கணக்கு எடுத்துப்பாங்க. சோ நீங்க முன்ன அதிகமா வாட்ச் ஹவர்ஸ் வியூஸ் எல்லாம் போச்சு பாத்தீங்களா, அதெல்லாம் அப்படியே கழிஞ்சிட்டே போயிடும். ஒருவேளை நீங்க வாட்ச் ஹவர்ஸ் வியூஸ் வந்து இந்த சேர்க்கிற டே, அதாவது இருபத்தி எட்டு நாளைக்கு அண்ணாண்ட இருக்கு பாத்தீங்களா, இருபத்தி ஒன்பதாவது நாள்ல நீங்க அதிகமா வாட்ச் ஹவர்ஸ் வியூஸ் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு ஏறுற மாதிரி தெரியும். அங்கதான் நீங்க கம்மியா எடுக்கிறீங்க இல்லையா, அதனால உங்களுக்கு கழியிற மாதிரி தான் தெரியும். இது வந்து வியூஸ் வாட்சர்ஸ் வந்து குறையறதுக்கான அர்த்தம் கிடையாது. மந்த்லி கால்குலேட் நல்லா புரிஞ்சுக்குங்க, மந்த்லி கால்குலேட் ஓகேங்களா? இது கொஞ்சம் புரியாத மாதிரி தான் இருக்கும். திரும்பவும் நீங்க ஸ்லோவா வச்சு ஒன் பை ஒன்னா நான் என்ன சொல்றேன்னு கேளுங்க. ஏன்னா வந்து இதை நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கண்டிப்பா யூடியூப்ல ஏன் உங்களுக்கு வாட்சர்ஸ் வியூஸ் குறையுதுன்னு தெரிஞ்சுப்பீங்க. சரி, நீங்க என்ன கேட்கலாம், சரி ஓகே, இதுல வந்து மந்த்லி கால்குலேட் தான் காட்டுது, ஆனா எனக்கு வீடியோஸ்லயே வியூஸ் வாட்ச் ஹவர்ஸ் போல அப்படின்னு சொல்லிட்டு நீங்க என்ன கேட்கலாம். அதுக்கு காரணமும் நீங்க தான். ஏன்னு பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டே நீங்க ஓபன் பண்ணும்போது ஒரு என்கரேஜிங்கா ரொம்ப ஹாப்பினஸா ஓபன் பண்ணுவீங்க, எல்லாருக்குமே ஷேர் பண்ணுவீங்க. எல்லாரும் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்க ஏதோ புதுசா ட்ரை பண்றீங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் டே நீங்க அனுப்புறதெல்லாம் அவங்களும் பார்ப்பாங்க. ஏன்னா வந்து நீங்க ஏதோ புதுசா பண்றீங்கன்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. அந்த மாதிரி சமயத்துல உங்களுக்கு வாட்ச் ஹவர்ஸோ வியூஸோ குடு குடு குடுன்னு ஏறும். திரும்ப திரும்ப நீங்க வாட்ஸ்அப்ல அனுப்பும் போது என்ன நடக்கும்னா, அவங்க வந்து உங்க ஃப்ரெண்டா இருந்தாலுமே பார்க்கணும்னு அவசியம் கிடையாது. ஏன்னா அவங்க வந்து வேற ஏதோ இன்ட்ரெஸ்டா இருப்பாங்க. நீங்க அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத ஒரு வீடியோ சென்ட் பண்ணும்போது நம்ம ஃப்ரெண்டு தான் சொல்லிட்டு டக்குன்னு உள்ள போயிட்டு வெளியே வந்துருவாங்க. இப்படி வரும்போது என்ன ஆகுதுன்னா, பாதி பேருக்கு வியூஸ் போகாத காரணமே வாட்ஸ்அப்ல ஷேர் பண்றது மட்டும்தான். இப்படி வந்துட்டா என்ன ஆகும்னா, அதாவது டக்குன்னு டச் பண்ணி நம்ம ஃபுல் வீடியோ பார்க்கல, ஏதோ போனா போதுன்னு உன் ஃப்ரெண்டு பார்க்கலாம். அப்படி வந்துட்டா என்ன ஆகும்னா, ஒரு உதாரணம், ஒரு நல்ல படம் ரிலீஸ் ஆயிருக்கு, அது நல்லா ஓடிட்டு இருக்கு. இப்ப படத்துக்கு போயிட்டு வந்தவங்க படம் நல்லா இருக்குன்னு சொன்னாதான் நம்மளும் படத்துக்கு போவோம். அப்படி இல்லைன்னா நம்ம படத்துக்கு போக மாட்டோம். அவங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டா நமக்கு படத்துக்கு போக தோணாது. அதே போலதான் உங்களுடைய ஃபர்ஸ்ட் டென் மெம்பர்ஸ், அதாவது உங்களுடைய வீடியோவை பாக்குறாங்க பாத்தீங்களா, அவங்க ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா உங்க வீடியோவை பாத்துட்டாங்கன்னா நீங்க வேற லெவல்ல ரீச் ஆகிடலாம். இல்லைன்னா இந்த படம் போலதான், எப்படின்னா படம் நல்லா இல்லைன்னா பார்க்க போக மாட்டோம். அதே போல உங்க வீடியோஸ் வந்து டக்குன்னு போய் டக்குன்னு வெளியே வந்துட்டா நல்லா இல்லைன்னு அர்த்தம். அதாவது யூடியூப் அந்த மாதிரி புரிஞ்சுக்கும். அதனால உங்களுடைய வீடியோஸ் வாட்ச் ஹவர்ஸ் வியூஸ் போகாது. இதுதான் ரீசன். இந்த ரீசனை என்னை விட தெளிவா யாரும் சொல்ல மாட்டாங்க. ஏன்னா இது என்னுடைய பழைய சேனலுக்கு நடந்திருக்கு. ஏன்னா நான் ஸ்டார்டிங்ல என்னுடைய வியூஸும் வாட்ச் ஹவர்ஸும் சர்ருன்னு மேல போச்சு, பிறகு கொஞ்சம் கொஞ்சமா கீழே இறங்குச்சு. அதுக்கு காரணம் இதுதான். நீங்க கண்டிப்பா வாட்ஸ்அப்ல ஷேர் பண்ணவே பண்ணாதீங்க. அதுக்கு பதில் கம்யூனிட்டி டேப்ல ஷேர் பண்ணுங்க. அது எப்படின்னு சொல்லிட்டு நான் அடுத்த வீடியோல சொல்றேன், அதை நீங்க பாருங்க. பாய்.